Pa ranjith இயக்கத்தில் நம்ம chiyaan vikram நட்பில் வெளியாகிற படம் தான் thangalaan. ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது முந்தா நாள் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ அந்த படத்துக்கான முதல் நாள் முதல் காட்சி வந்து கலவையான விமர்சனம் தான் வந்துச்சு. ரொம்ப ட்ரையாக இருக்குது, ராவாக இருக்குது, ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் தான். ஆனாலும் கூட ஃபர்ஸ்ட் டே வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படத்தையும் முதல் காட்சியும் வேற லெவலில் கொண்டாடி தீத்தாங்க தமிழ் ரசிகர்கள். ஸோ இப்போ thangalaan படத்தோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளவு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் 12 கோடியே 50 லட்சத்தை வந்து அறுவடை பண்ணியிருக்கு இந்த thangalaan படம். அடுத்ததாக ஆந்திரா மற்றும் நிசாம் 1 கோடியே 85 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக கேரளாவில் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 20 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. இதுவும் ஓகே தான். அடுத்ததாக வந்து கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 10 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வெறும் 50 லட்சம் தான் வசூல் பண்ணியிருக்கு. நிறைய ஏரியா ரிலீஸ் ஆகலை, அதுவும் கூட உண்மைதான் வச்சுங்களேன். ஸோ அதான் கூட அந்த வசூல் கம்மியாக இருக்கலாம். ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா இந்த thangalaan படம் வந்து 5 கோடியாக கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவராலாக டோட்டலாக வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னா 22 கோடியே 15 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அதாவது இது வந்து நம்ம சோர்ஸின் மூலம் கிடைக்கப்பட்ட ஒரு வசூல் தொகை தான். ஆனால் ப்ரொடக்ஷன் டீம் நம்ம ஸ்டுடியோ கிரீன் gnanavelraja அவர்கள் இந்த thangalaan படம் முதல் நாளில் எவ்வளவு கலெக்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறத அவரே அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காரு. அதாவது 26 கோடியே 44 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு. அதாவது நம்ம சொன்னதை விட கிட்டத்தட்ட 4 கோடி அதிகமாக ஸ்டுடியோ கிரீன் gnanavelraja அவர் சொல்லியிருக்காரு. ஸோ எது உண்மை அப்படிங்கிறத விட 22 கோடிக்கும் 26 கோடிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, கிட்டத்தட்ட 4 கோடி தான். அதனால் முதல் நாள் சாதாரணமாகவே 20 கோடிக்கு மேலே வசூல் ஆனது பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. குறிப்பாக chiyaan விக்ரமோட கேரியரில் பார்த்தீங்கன்னா இந்த வசூல் மிகப்பெரிய வசூல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய கடைசி மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்த படம் அப்படின்னா பொன்னியின் செல்வன் கோப்ரா. ஸோ கண்டிப்பாக அதையெல்லாம் இந்த ஓப்பனிங் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக கோப்ராவை தாண்டிய ஒரு ஓப்பனிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் முதல் நாள் கலெக்ஷன் 22 கோடி. இந்த கலெக்ஷன் கொடுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.